நாங்கள் வந்து வள்ளியூருக்கு வந்தோம். அங்கேருந்து சென்னையிலேருந்து வள்ளியூருக்கு போகலான்னு சொல்லி ஒரு பிளான் போடல, ஆனால் போனோம். போனோடனே அங்கே எல்லாரும் கூடயும் வந்து சந்தோஷமாக என்ஜாய்ட்டு வள்ளியூரில் வந்து போன உடனே வந்து ஊஞ்சல் ஆடினோம்.
வள்ளியூரில் என்ன பார்த்தீங்க? ரிசப்ஸ். ம்.
ஊஞ்சல் ஆடின உடனே அப்புறம் ஹோட்டலில் கூப்பிட்டு போய் சாப்பிட்டோம், குளித்தோம், சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு நாங்கள் நல்லபடியாக வந்துருந்தோம். வர்றது நேரம் பார்த்து ஃபங்க்ஷனுக்கு போய் அட்டன் பண்ணிவிட்டு அங்கேயும் சாப்பிட்டுட்டு சரி வாங்க அப்படின்னு நம்ம காட்டை சுற்றி பார்க்கலாம்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனாங்க.
ஃபங்க்ஷன் போனீங்க.
சுற்றி பார்க்கும்போது அங்கே போய் சுற்றி சாப்பிட்டு போகும்போது தான் அந்த மாங்காய் தொங்கிக்கிட்டு இருந்தது. அந்த மாங்காய் தொங்கும்போது தான் வந்து எங்கள் மாதிரி
ஆ.
Cut cut.
மாங்காவை பறித்தாங்க. மாங்காவை எங்கள் மாதிரி பறித்தாங்க. பறிச்சோன்னா அதில் பால் வடின்னு யாருக்கு தெரியும்?
சர்ச்சில் சர்ச்சுக்கு
ஆனால் வந்து பால் வடிஞ்சிருக்கு போலக்கா. அது நேரம் எங்கள் மாதிரி வாயிலே விழுந்துருச்சு. இது வாயில் அது வாயில் விழுந்ததே கம்முன்னு குடிக்க
போட்டு போட்டு கட் பண்ணிட்டு வேற.
கம்முன்னு குடிக்க வேண்டியதானா? அது வேணாம்னு சொல்லிட்டு இப்படி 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 செஞ்சாங்க. சரி என்ன பார்த்தா அப்புறம் பார்த்தா நொங்கு வருது. நொங்கு வந்து திருப்பி அதெல்லாம் முடித்த உடனே நாங்கள் எந்த இடத்துக்கு போனோம், சுற்றி பார்க்கறதுக்கு போனோம். போன இடத்துல நான் இது வெட்டி கொடுத்தாங்க, இளநீ வெட்டி கொடுத்தாங்க. இளநீ குடித்தோம். இளநீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அடுத்தாப்புல நொங்கு வந்துச்சு. நொங்கு வந்தோடனே நொங்கெல்லாம் சாப்பிட்டோம். சாப்பிட்டுக்கிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் வந்துச்சு இருக்கு.
மியூசிக் தேவைப்பட்டாங்க.
அதுக்கப்புறம் தான் நாங்கள் பார்க்குறோம் எங்கள் மாதிரி என்ன மாதிரி மாங்காய் வந்து நொங்குலாம் தடவுங்க, முகமெல்லாம் வந்து இது மாதிரி வேக்கூராக இருக்குது, தடவுனா சரியாக போயிருன்னு சொன்னாங்க. தடவுங்கன்னு சொல்லும் போது தான் எங்கள் மாதிரி வந்து பார்க்குறேன். நான் வந்து என்னாச்சு மாதிரி வந்து பார்க்குறேன். என்னென்னு பார்த்து காலை நீட்டிக்கிட்டு இருக்கிறேன். ஐயோ மனசு. அப்போ பார்க்குறேன் என்ன மாதிரி நீட்டாக கோடு ஒரு மாதிரி இருக்குது. நான் கேட்குறேன் எங்கள் மாதிரிக்கு, எங்கடி அந்த என்னடி ஒன்றும் தெரியலடி, என்னடி ஏதாவது இடிச்சிச்சா கிழிச்சிச்சான்னு கேட்டாங்க. தெரியல. அப்புறம் பார்த்தா எல்லாம் சொன்னாங்க வந்து பால் விழுந்தா அந்த மாதிரி இதாகிடுன்னு சொன்னாங்க. சொன்ன உடனே நாங்களும் அப்படியே இருந்தது. அப்படியானு பார்த்தா கஷ்டமாக இருந்தது. எனக்கும் கஷ்டமாக தான் இருந்தது. இருந்தாலும் எங்கள் மகனுக்கு ஒரு அம்புக்குறி போட்டு விட்டேன்.
பிடிச்சிக்கிறேன்.
அது வந்து என்ன ஒரு ஆள் கிடையாது, 100 பேர்த்த சொல்லிட்டாங்க.
உதப்பாங்க பிடிச்சிக்கிறேன். நான் ஒரே சூடு தான் போட்டேன்.
நல்லபடியாக வந்துட்டான். அது எல்லாத்தையும் முடிச்சு கிடிச்சு வரும்போது நாங்கள் சரி நாங்கள் எல்லாம் கிளம்புறோன்ட்டு நைட்டு ஃபங்க்ஷனுக்கு போனோம். நான் சிறப்பாக கவனிச்சாங்க. சாப்பிட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் நான் எங்கள் ஊருக்கு வந்தாச்சு. கரிசக்குளத்துக்கு. கரிசக்குளத்துக்கு 3 நாள் ப்ரேயரு. அந்த 3 நாள் ப்ரேயரில் வந்து அட்டன் பண்ணுறதுக்காக இங்கே வந்தோம். சில பேராக வந்தோம், ஒரு கொஞ்சம் பேர் வந்தோம். ஆமாம், ஒரு 8 பேர் வந்தோம். 8 பேர் வந்ததில் வந்து சிறப்பாக வந்து இருந்தது. எங்கேயோ ஒரு 3 நாள் நல்லா சிறப்பாக எங்களுக்கு இருந்தது. நல்லா சாப்பிட வேண்டியது, எங்கள் ப்ரேயரில் போய் அட்டன் பண்ண வேண்டியது, தூங்க வேண்டியது, நல்லா இருந்தது. நல்லா என்ஜாய் பண்ணோம். கடைசி நேரத்தில் போய் குளிக்கலான்ட்டு போனோம். குளிக்கலாமா தான்
திட்டமா இது திட்டங்குளமா?
கொப்பம்பட்டி.
கொப்பம்பட்டியா?
தொப்பம்பட்டியா?
சீத்தாம்பட்டியா?
கொப்பம்பட்டி,
என்ன பையன் பூரா போ. சீத்தாம்பட்டி.
தீத்தாம்பட்டிங்கிற ஊருக்கு போனோம். ஆற்றுல குளிக்கலான்ட்டு போனோம். அங்கே நல்லா இருந்தது. குளிச்சுக்கிட்டே இருக்கும்போது தான் அங்கே மழை இடி எல்லாம் வந்துச்சு. இடி மழை வந்தோடனே எனக்கு இடினால கொஞ்சம் பயம். அதனால் வந்து அந்த இடிக்கில் வந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கிளம்பி வந்தாச்சு. கிளம்பி வந்தோடனே இப்போ எல்லாம் வந்து ஒன்றா உட்காந்து அந்த சாப்பாடு செஞ்சோம். சில இதெல்லாம் செஞ்சோம். செஞ்சு சாப்பிட்டு நல்லா நல்லபடியாக இருந்து என்ஜாய் பண்ணி நாங்கள் இதோட முடிச்சிடுறோம். முடிச்சுட்டு இப்போ நாங்கள் அடுத்தாப்புல வந்து குற்றாலம் போகலான்னு இருக்கிறோம்.
மீண்டும் சந்திப்போம் குற்றாலம்.
குற்றாலம் போகலான்னு இருக்கிறோம். குற்றாலத்தில் போய் நாங்கள் நல்ல முறையில் அங்கே என்ஜாய் பண்ணும்போது உங்களுக்கு வந்து வரும், திருப்பி வரும், திருப்பி வரும்.
அடுத்த யூடியூப்ல வரும்.
நாங்கள் வீடியோ வரும். நீங்கள் எல்லாரும் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் இது பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க சரி, லைக் பண்ணுங்க. பெல்லு வேற.